இந்த உலகில் பல நாகரிகங்கள் தோன்றின. ஆனால் தமிழ் நாகரிகம் காலத்தை தாண்டி நிற்கிறது. அந்த நாகரிகத்தின் இதயம் பாண்டிய பேரரசு. அந்த பேரரசின் தலைநகர் மதுரை. அந்த மதுரையில்தான் பிறந்தான் வரலாறு எழுதப்போகும் ஒரு குழந்தை. சிறுவயதிலேயே கல்வியும் வீரமும் ஒன்றாக வளர்ந்தது. இளமை வயதிலேயே பாண்டிய நாட்டின் மன்னனானான். பாண்டிய நாட்டின் வளர்ச்சி பகைவர்களுக்கு அச்சமாக மாறியது. நெடுஞ்செழியன் படைகளை ஒருங்கிணைத்தான். தலையாலங்கானப் போர் பாண்டிய வீரத்தின் உச்சம். பல அரசர்கள் தோற்றனர். பாண்டியன் உயர்ந்தான். வீரனாக மட்டுமல்ல, மக்களின் அரசனாக இருந்தான். நாடு அமைதியும் வளமும் கண்டது. தமிழ் மொழி அவன் ஆட்சியில் உச்சம் கண்டது. கவிஞர்களின் காவலனாக இருந்தான். உடல் மறைந்தாலும் அவனின் புகழ் மறையவில்லை. இன்றும் தமிழ் அடையாளத்தில் அவன் வாழ்கிறான். தமிழ் இருக்கும் வரை பாண்டியன் நெடுஞ்செழியன் உயிருடன் இருப்பான்.